வணக்கம், வாங்க, welcome to everybody. இன்றைக்கி நம்ம டிரைவிங்கில் நம்ம கூடவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸு வானவில் வருகிறது.
அவர் இருக்கானோ இருக்கானோ. பிளேன் ஒன்று போகுது அந்த ரெயின்போவை கிராஸ் பண்ணி.
வானவில் எப்போ வரும்?
ஒரு பிளேன், White plane
rainbow பல கலரில் மழையும் வெயிலும் சேர்ந்து வரப்ப அந்த ரெயின்போ மேகத்தில் தெரியும்.
இங்கேருந்து போகுதுடா, பெரிய தூரம் ஆச்சுடா. இந்த பிளேனோட அப்படியே கவர் பண்ணு கொஞ்சம்.
இதெல்லாம் என்ன சொல்கிறது, நம்ம ஜீசஸ், மேரி மாதா, அவங்க ஒரு ஸ்டார்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும் இயேசுநாதர் பிறந்தப்ப.
லாங் வீடியோனாலும் பரவாயில்ல, எப்படினாலும் பரவாயில்ல. தெரியுதா?
இதெல்லாம் நம்மளையும் மீறிய ஒரு சக்தி.
தெரியலையா? சரி, ஆ கொடு, ஆன் பண்ணி கொடு, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
எப்படி தெரியுது பாருங்கள், கலர்ஃபுல்லாக வானம் தெரியுது, இயற்கை தெரியுது.
அப்படியே நீ கையை கொஞ்சம் விரிச்சு க்ளோஸ்அப்பில் கொண்டு வா.
அதோட வானவில் ரவுண்டப்பாக ஒரு பாலம் மாதிரி பார்க்கையிலே நமக்கு என்ன சொல்கிறது, நம்ம வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும், நல்ல பசி, நல்ல தூக்கம், ஆசையெல்லாம் அளவோட போதுமடா சாமி அப்படிங்கிற மாதிரி அந்த வானவில் அற்புதமாக நம்ம போய்கிட்டு இருப்போம்.
ஃபுல்லாக எடுத்துரு, நான் ஒழுங்கா இல்லைன்னா எடிட் பண்ணிக்கிறேன். பாதி வந்து மேகத்துக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சிருச்சு. மீதி வந்து கொஞ்சம் அப்படியே
மரம் செடி கொடியெல்லாம் அங்கேயே தான் ஸ்டாப்டு. ஆனால் சின்ன குழந்த மாதிரி அதை என்ஜாய் பண்ணுறோம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள்.
அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுறேன் அந்த இடத்துல.
நம்ம ஊர்லெல்லாம் ரேர், நம்ம அதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா? வாசலுக்கு வந்து நம்ம முத்தத்துலேயோ மொட்டை மாடியிலையோ வானவில் பார்க்கலாம். இதை மா இதை மாதிரி இருந்தால் நம்ம ஃபாரினில் வெளிநாட்டு பயணத்தில் நம்மளையும் அறியாமல் பார்க்குறதெல்லாம் நமக்கு ஒரு அதிசயமாக ஒரு அழகான உணர்வாக தரும். வானவிலை பற்றி இப்போ ஒரு சாங் போடுவோமா? Rainbow rainbow come again another டேன்னு சொல்லுவோம். மழையை நீ போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லுவோம். Rain rain go away come again another டேன்னு சொல்லுவோம்ல. ரெயின்போ அப்படி சொல்ல மாட்டோம். ரெயின்போ வந்து ஒரு நமக்கு நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒன்று நடக்க போகுது அது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. வானவில்லின் அழகை பாருங்கள், அற்புதமான அழகு, அழகு அழகு அழகு, வானம் அழகு, அதை விட வானவில் அழகு, இயற்கையின் அழகில்
ரெயின்போ வந்தாலே மழை வருமா? இல்லை,
மழையும் வெயிலும் ஒன்றா வந்தால் தான் ரெயின்போ வரும்.
வானவில்லின் பல கலர்களை வயதான காலத்தில் ரசிக்கும் தன்மை, அற்புதமான ஆனந்தமான ஐஸ்வர்யமான அழகின் அழகு, அற்புதமே ஆனந்தமே.
நல்லா நல்ல ஒரு இதுல இருந்து வியூல இருந்து சூப்பரா வளைஞ்சிட்டு
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
டைம் போயிடலாமா?
இந்த ஸ்கையில் இந்த மேகத்தில் தானே நீங்கள் மயிலில் சல்லுன்னு ஏறி கோவிச்சுக்கிட்டு பழம் கிடைக்க பழனி மலைக்கு போனீங்க முருகா.